சகட யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. இந்த யோகம் இருந்தால் வாழ்க்கையில் அவன் முன்னுக்கே வரமாட்டேன், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பேன், ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் உண்டு. அதாவது எப்படின்னா, அகடில்லா மதிக்கு ஆறெட்டோடு வியத்தில்லா வியத்தில் இகடில்லா குரு எய்தி இருந்திடின் விழைய என்ன விகட துன்பம் விழையும் அரிட்டமே அப்படின்னு அந்த கவி வரும். அதாவது குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்துச்சுன்னா அது சகட யோகம், அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு வரும். சரி, இப்போ இந்த சகட யோகம் எல்லாருக்குமே வேலை செஞ்சிருமா? ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் கஷ்டப்படுத்தி ஆகணுமானா இல்லை. என்ன காரணம் தெரியுங்களா? லக்னாதிபதியாவோ அஞ்சாம் இடத்ததிபதியாவோ ஒன்பதாம் இடத்ததிபதியாவோ குரு வந்து அந்த ஜாதகத்தில் அந்த குருவுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் சந்திரன் நின்றுச்சுன்னா இங்கே சகட யோகம் வேலை செய்யாது. அதே மாதிரி குரு ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்து அவருக்கு சஷ்டாஷ்டகங்களில் வந்து சந்திரன் வந்து நின்னுதுன்னா அப்போவும் இந்த சகட யோகம் வேலை செய்யாது. அப்போ சகட யோகத்துக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. பட் இதுதான் சகட யோகம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டா.